என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம பசங்க எல்லாருமே வெளியே வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு டீ குடிச்சிட்டு எங்கெங்கெல்லாம் போகிறோன்னு தெரியல. இனிமேல் தான் பிளானு. சாப்பிட போகிறோமா இல்லை வேறு எங்கன்னா போகிறோமான்னு தெரியல. சரி, இது ஒரு விலாகாக போடலாமே அப்படின்ட்டு.
சார், நீங்க இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்க உங்க சேனலே சூ பண்றோம். நான்
எந்த சூவும் பண்ண முடியாது. வா
எந்த சூ பண்ண முடியாதா?
ஆ ஆ டீ ஒன்று ஸ்மால் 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 ஒன்று.
நிதிஷ் நீ நானு
உனக்கு என்னண்ணா?
எனக்கு என்ன? ஹலோ, இவர் எங்க கூட தான் வந்தாரு சார்.
நான் ஸ்மால் இருக்கேன்னா
சார், ஆமா சார், காஃபி ரொம்ப ஸ்ட்ராங்கா ஸ்மால் ஸ்மால். என்ன கேமரா வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் கேமரா பாருங்க சார்.
ஏய் அவன் தான்.
ஒன்னே ஒன்றா டேய் டேய் ஒன்னே ஒன்றா வீட்டுக்கு போடா, டேப் மட்டும் எடுத்துக்கலாம்டா. டேய் டேய் டேய்
வாடா வாடா. ஏய் டேப்ல
வெரி இம்பார்ட்டன்ட். டேய் இம்பார்ட்டன்ட் கால்ஸ் வரும்டா எனக்கு.
போயிட்டு போயிட்டு வாங்கிட்டு போயிடலாம்டா.
அண்ணா அண்ணா ஒரு செகண்ட்.
ஒரு செகண்ட் அவ்வளோதான். வீடு தான், வீடு தான் போகிறோம், அவ்வளோதான்.
பாய் பால் பாக்கெட்லாம் வேணா சொல்லு.
ஆமாம், பிரபல யூடியூப் யூடியூபர் ஆட்டோ ஓட்டி கொண்டிருக்கிறார்.
ஆமா, பிரபல யூடியூப் சேனல் நடத்தும் லெனின் குமார் அவருக்கு ஆமா எங்களை
மழையின் காரணமாக மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறார். சார், எங்களை கூட்டு போங்க சார். என் பொண்டாட்டி கர்ப்பமா இருக்கா சார்.
ஆட்டோ நிதிஷ் உண்மையா சொல்றா.
குழந்தைய பிறந்துச்சு ஒன்று பண்ணு
ஏ நிதிஷ், இப்போ ஆட்டோல உண்மையா சொல்றா அவருக்கு. குட்டிமா, நீங்க என்ன பண்ணுவீங்க? ஏன்னா நீங்க பிரபல இந்த மாதிரிலாம் ஓட்டணும் ஒரே மாதிரி கிளாஸ் பிச்சுன்னு
ஆட்டோமேட்டிக்
நிதிஷ் என்ன ஓட்டி பின்னாடி அடிக்கிறான்.
ஆனால் மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆட்டோமேட்டிக்.
என் என் ரசிக பெருமக்களுக்கும்
என் இனிய தமிழ்
என் இனிய தமிழ் உறவுகளுக்கும் அண்ட் உங்களோட சேனல் என்ன?
மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுடா. டேய்
ஜீவா.
இருடா இருடா ஒரு நிமிஷம் இரு.
இருடா இருடா இரு.
ஜீவா
எல்லாருக்கும் என் மனமார்ந்த வணக்கங்களை சொல்கிறேன்.
மழைக்கு பிஎம்டபிள்யூ.
வாங்கிட்டு வரணுமா?
இன்னைக்கு வெங்காயம் வந்து ஒரு கிலோ வந்து எண்பத்தாறு ரூபாவா.
நல்லா ஏறி
பாருங்க, இந்த வெங்காயம் ஒரு கிலோ எண்பத்தாறு ரூபா.
ரிவ்யூ கேள்றா வராம
வெங்காயம் ஒரு கிலோ எண்பத்தாறு ரூபாய். தக்காளி எவ்வளோடா போகுது ரேட்டு?
தக்காளி தெரியலண்ணா. அதே மாதிரி பெங்களூர் தக்காளி வந்து ரொம்ப நாளாச்சு நான் பார்த்து, வர்றதே கிடையாது. இப்போதான் வந்திருக்கு இந்த நீட்டு தக்காளி.
சார் நான் இல்லை சார், யூடியூப். சரி, வேற எதுனா என்னோட கேள்வி வந்து நீங்க வண்டி எடுக்க போறீங்களா இல்ல?
மெக்கானிக்கல்.
இல்ல.
நீ ஆட்டோ எடுக்க போறியா இல்ல பிஎம்டபிள்யூ கார் பைக் வாங்க போறியா?
ரெண்டுமே தான்.
டேய் டேய் சைட்ல எல்லாம் போறாங்கடா, பொறுமையா போடா.
ஃபியூச்சர்ல ஃபியூச்சர்ல
சரி, ஃபியூச்சர்ன்றது நாளைக்கு கூட தான் ஃபியூச்சர். நாளைக்கே வாங்கிடுவீங்களா?
நாளைக்கு கூட வாங்கலாம். அதிர்ஷ்டம் என்னைக்கு அடிக்குதோ அன்னைக்கு தான்.
இப்போ நான் இதே மாதிரி பண்ணா நாங்கள் மூணு பேர் தான் அடிப்போம்.
டேய், நான் நினச்சி பார்த்துருப்பேனா அன்னைக்கு அந்த வண்டி வாங்குவேன் இந்த வண்டி வாங்குவேன்ட்டு வாங்கலையா? நடக்கும், நம்பிக்கை இருந்தா நடக்கும்.
நடிப்பு இது.
இது டூ ஸ்டோன் எப்படி பாரு.
இல்ல இல்ல நடிப்பு இல்ல. ஆ டூ டூ ஸ்டோக் வாங்காதடா டேய். அதை ஓட்டுறவனுங்களாம் ரொம்ப டேஞ்சரான பசங்களா இருக்கானுங்க. நீ ரொம்ப சாஃப்டான கை, அதனால உனக்கு டூ ஸ்டோக் செட் ஆகாது.
Chocolate boy.
Chocolate boy, rugged boy கிடையாது. ஐயா மழைக்கு பசியும் பட்டுமா இருக்கும் ஐயா, பார்த்து ஏதாவது கொடுங்க ஐயா. ஐயா மழைக்கு வீடெல்லாம் நல்லா இருக்கு. மழைக்கு காரு
நீ ஃப்ளைட்டில் போகிற, எங்கே போகலாம்?
ஐயா ஏதாவது
என்ன ஏதாவது சமையல் இருக்கா என்ன?
ஆமா ஐயா
வாத்துக்கறி நீ உண்மையா எதுக்கு போறோம்?
வந்துடலாமா?
பண்ணிடலாம் இல்லையா? உங்களை வச்சு தான் பண்ண போறோம்.
லூசு. சந்திரமாங்க போய் ஆயினார் போறானுங்கடா
இல்ல உண்மையா ஏய் சீரியஸாடா
ஏ இப்போ போறோம்டா, கடைக்கு போறோம்.
சந்திரமாகம்.
வா விட்டுட்டு வா. நீ வருவியா? ஏன் வரலன்னு அவரு கடை கூட
டேய் நான் சொல்றேன் அடா, நீங்க இப்ப இருக்கீங்களா மோசமானவனுங்களா உண்மையா? போலாம். நிதிஷ் வருவான், நிதிஷ் விஜயா வரான் போல. வா இருக்கோம், வா போலாம் வா.
அண்ணா அந்த விண்ட்ஷீல்ட கூட பாருண்ணா.
இறக்கி இறக்கி ஏத்துறான்ல.
ஐயா நீ வரக்கூடாதுன்னு நாங்க அதுக்கு முன்னாடி போட்டோம் ஆட்டோ. தைரியமான ஆளா இருந்தா இச்சு தள்ளிட்டு போறோம். யோ இடியா அந்த ஆட்டோ, நீ தைரியமான ஆள் வந்து ஆட்டோ வச்சுட்டு போயா. ஆட்டோ போனா போதும் எங்களுக்கு, எங்களுக்கு ஆட்டோ முக்கியமே கிடையாது.
இந்த ஒரு மழைக்கே பாருங்க, தெரு ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. ஆனால் நல்ல மழை.
சீட்டு கிளிக்கு போட்டு வந்து ஒரு
ம்
பதிவு பண்ணிட்டேன்.
ஏய், இதெல்லாம் பதிவு ஆகணும்டா.
Out out.
பதிவு ஆகும்.
ம்
சரி, என்ன என் இனிய தமிழ் அது சொல்லவே இல்லை.
அதை நான் ஸ்டார்டிங்கில் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்குவேன்.
நம்ம நீ நீங்க சொல்லுங்க தமிழ் ஒரு மோசம். இந்த மழையில வீடியோ எடுக்கிறது எங்களை கூட்டம் சாவடிக்கிறாங்க.
ஆமா,
ஏதாவது பேசுங்க பேசுங்கன்றான், என்ன பேசுறது?
என்ன பேசுறதுன்னே தெரியல. வெஸ்டர்ன் நகர்ல ஒரு மரம் விழுந்துச்சு.